நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நோன்பு வைத்தார்கள். நோன்பு வைக்குமாறு தங்களுடைய தோழர்களுக்கு கட்டளையிட்டார்கள் என்பதாக நாம் ஹதீஸ்ல பார்க்கிறோம். பெருமானாரிடத்துல கேட்கப்பட்டது, சுஇல அன் சியாமி யௌமி ஆஷுரா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல ஆஷுராவினுடைய நோன்பு பற்றி கேட்கப்பட்டது. ஃபகால, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், யுகஃபிரு ஸனத்தல் மாதியா, ஆஷுராவுடைய நோன்பினுடைய பயன் என்ன என்பதாக கேட்கும் பொழுது சொன்னாங்க, ஆஷுரா நாளுடைய நாளினுடைய அந்த நாளில் நோன்பு வைப்பது அதற்கு முன் செய்த அந்த ஒரு வருடத்தினுடைய பாவங்களை அந்த ஒரு நோன்பு, அந்த ஆஷுராவுடைய நோன்பு அழித்துவிடும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பதில் கூறினார்கள் என ஹஸ்ரத் அபூ கதாதா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் இடம்பெறுகின்றது. இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ஆஷுராவுடைய நோன்பு, அந்த ஆஷுராவுடைய நாளில் வைக்கக்கூடிய அந்த நோன்பு இருக்குது, அந்த நோன்பு ஒரு வருடத்தினுடைய பாவங்களை அழிப்பதற்கு ஒரு காரணமாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். ஒரு வருடத்துல என்னென்ன தவறுகள், என்னென்ன பாவங்கள் செய்தார்களோ அந்த பாவங்களை அந்த அடியானிடத்திலிருந்து அல்லாஹு தாலா இந்த ஒரு நோன்பை கொண்டு அல்லாஹ் மன்னிப்பு வழங்குகிறான். ஹஸ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எனக்கு மூன்று காரியங்களை எனக்கு உபதேசம் செய்துவிட்டு சென்றார்கள். அதுல முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, பிசியாமி சலாசத்தின் ஐயாமின் மின் குல்லி ஷஹரின், ஒவ்வொரு மாதமும் மூன்று நாட்கள் நோன்பு வைப்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எனக்கு உபதேசம் செய்தார்கள் என்பதாக சொல்றாங்க. அப்போ ஒவ்வொரு மாதமும் மூன்று நாட்கள் நோன்பு வைப்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உபதேசமாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, பொதுவாகவே நோன்புக்கும் அல்லாஹ்விற்கும் எப்பவுமே ஒரு நெருக்கம் உண்டு. நோன்புக்கும் அல்லாஹ்விற்கும் ஒரு நெருக்கம் உண்டு. ஒரு நோன்பாளி நோன்பை கொண்டு அல்லாஹ்விடத்தில் எதை வேண்டாலும் பெற்றுக்கொள்ளலாம். இப்ப அதை தான் சொல்றாங்க. ரெண்டாவது சொன்னாங்க, வசலாத்து லுஹா, நீ லுஹாவினுடைய தொழுகையை விடாமல் தொழுது விடு. மூன்றாவது சொன்னாங்க, மூன்றாவது நீ எல்லா நிலையும் வசலாத்தி லுஹா, லுஹா தொழுகையை நீ தொழுது விடு, வித்திரு தொழுகையை நீ தொழுது கொள். மூன்றாவது சொன்னாங்க, நீ வித்திரு தொழுகையை தொழுது கொள், வித்திரு தொழுகாமல் நீ தூங்க வேண்டாம். உன்னுடைய தூக்கம் வித்திரு தொழுகாமல் நீ தூங்கிவிட வேண்டாம், வித்திருனுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நீ தூங்கிக் கொள் என்பதாக இந்த மூன்று உபதேசத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எனக்கு செய்தார்கள் என ஹஸ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் இடம்பெறும். இப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த நோன்பு அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை பெற்று தருவதற்கு ஒரு பெரும் காரணமாக அமையும். அல்லாஹ்விடத்துல